Book back questions, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, கீழ் காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியது யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். கீழ் காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியது யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாவது கேள்வி, கீழ் காண்பவனவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மன் சூடிக்கொண்ட பட்டங்கள் யாவை? இதுக்கு ஆன்சர் இவை மூன்றும். அதாவது மத்த விலாசன், விசித்திர சித்தன், குணபாரன், இது மூணுமே முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் தான். மூன்றாவது கேள்வி, கீழ் காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எதுனா ஐகோல். கீழ் காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எதுனா ஐகோல் கல்வெட்டு. இரண்டாவது, கீழ்காணும் கூற்றுகளை வாசித்து பொருத்தமான விடையை டிக் செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல பாருங்க, கூற்று ஒன்று, பாறை குடைவரை கோயிலை செதுக்கும் முறையிலிருந்து கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை கட்டும் மாற்றம் ஏற்பட்டதை பல்லவர் கலை உணர்த்துகிறது. கூற்று இரண்டு, காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இதுக்கு என்ன ஆன்சர்னா இந்த ரெண்டு கூற்றுமே சரி. ஆப்ஷன் இ தான் எனக்கு ஆன்சர். இரு கூற்றுகளும் சரி. பாறை குடைவரை கோயிலை செதுக்கும் முறையிலிருந்து கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை கட்டும் மாற்றம் ஏற்பட்டதை பல்லவர் கால கலை வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்து உணர்த்துகிறது. கூற்று இரண்டு, காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும் அப்படிங்கிறதும் சரிதான். ஸோ இரண்டு கூற்றுகளுமே சரிதான். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பல்லவ அரசினை பற்றிய கூற்றுகளை சிந்திக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று ஒன்று பாருங்க, இவர்களுடைய அப்படின்னா யாரை சொல்கிறாங்கன்னா பல்லவர்களை சொல்கிறாங்க. பல்லவர்களுடைய ஆட்சியில் அப்பரால் இயற்றப்பட்ட தேவாரம் முதல் மற்ற தமிழ் இலக்கியங்களும் செழித்தோங்கின. கூற்று இரண்டு, முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் என்னும் நூலின் ஆசிரியர் ஆவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரு கூற்றுகளுமே சரிதான். ஆப்ஷன் இ தான் அதுக்கு ஆன்சர். இவர்களுடைய அதாவது பல்லவ அரசர்களுடைய ஆட்சியில் அப்பரால் இயற்றப்பட்ட தேவாரம் மற்றும் தேவாரம் முதல் மற்ற தமிழ் இலக்கியங்கள் செழித்தோங்கின, சரிதான். கூற்று இரண்டு, முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் என்னும் நூலின் ஆசிரியர் ஆவாருங்கிறது சரிதான். இரண்டு கூற்றுமே சரி. மூன்றாவது கேள்வி, ராஷ்டிரகூட வம்சம் குறித்த கீழ்காணும் கூற்றுகளை சிந்தித்து அவற்றில் எவை சரியான கூற்றென்று கண்டறியவும். முதல் கூற்று பாருங்க, இவ்வம்சத்தைனா ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு கொடுத்துருக்காங்கன்னா தந்தி துர்கர். இரண்டாவது, அமோ அமோக வர்ஷர் கவிராஜ மார்க்கத்தை எழுதினார். மூன்றாவது, முதலாம் கிருஷ்ணர் எல்லோராவில் கைலாசநாதர் கோவிலை கட்டினார். இந்த மூன்றுல அதாவது ராஷ்டிரகூட வம்சத்தை பற்றி கொடுத்திருக்கிற இந்த மூன்று கூற்றுகளும் சரியானவையா அப்படின்னு நம்ம கண்டறியணும். இது மூணுமே சரிதான். ஆப்ஷன் இ தான் அதுக்கு ஆன்சர். இவ்வம்சத்தை ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா தந்தி துர்கர் சரிதான். அமோக வர்ஷ அமோக வர்ஷர் வந்து கவிராஜ மார்க்கத்தை எழுதினார், இதுவும் சரிதான். மூன்றாவது முதலாம் கிருஷ்ணர் எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டினாருங்கிறதும் சரிதான். மூன்று கூற்றுமே சரி. நான்காவது பாருங்க, கீழ் காண்பனவற்றில் எது சரியான இணை இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நாலு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு, இந்த நாலில் எது சரியான இணை இல்லைன்னு பார்க்கணும் நம்ம. எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள், மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மன், எலிபெண்டா குகைகள் அசோகர், பட்டக்கல் சாளுக்கியர்கள். இந்த நாலில் எது சரியான இணை இல்லை அப்படின்னா ஆப்ஷன் இ தான் சரியான இணை இல்லை. எலிபெண்டா குகைகள் அசோகர் அப்படிங்கிறதா சரியான இணை இல்லை. ஏன்னா எலிபெண்டா குகைகள் ராஷ்டிரகூடர்கள். ஐந்தாவது தவறான இணையை கண்டறியவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு இணை கொடுத்துருக்காங்க. இந்த நாலில் எது தவறான இணை அப்படிங்கிறத நம்ம கண்டறியணும். ஆ பாருங்க, தந்தின் வந்து பார்த்தீங்கன்னா தசகுமார சரிதம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்தியாயர் வந்து பார்த்தீங்கன்னா பாரத வெண்பா. மூன்றாவது பாரவி வந்து கிரதார்ஜுனியம். நான்காவது அமோக வர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா கவிராஜ மார்க்கம்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறான இணை அப்படின்னா ஆ தான் தவறான இணை. வாஸ்தியார் வந்து பார்த்தீங்கன்னா பாரத வெண்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறான இணை. இதில் ஆ தான் ஆன்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புகவில் முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா டேஷ் ஹர்ஷவர்தனரை நர்மதை ஆற்றின் கரையில் தோற்கடித்தார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசி. டேஷ் ஹர்ஷவர்தனரை நர்மதை ஆற்றின் கரையில் தோற்கடித்தார்னா இரண்டாம் புலிகேசி. இரண்டாவது டேஷ் வாதாபியை அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி கொண்டார்னா முதலாம் நரசிம்மவர்மன். டேஷ் வாதாபியை அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி சூட்டி கொண்டார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். மூன்றாவது கேள்வி, ஐகோல் கல்வெட்டின் ஆசிரியர் டேஸ் ஆவார்னா ரவிகீர்த்தி. ஐகோல் கல்வெட்டின் ஆசிரியர் டேஸ் ஆவார்னா ரவிகீர்த்தி. நான்காவது டேஸ் முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி ஆவார்னா பரஞ்சோதி. டேஸ் முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி ஆவார்னா பரஞ்சோதி. ஐந்தாவது கேள்வி, டேஸ் டேஸ் ஆகிய இடங்களில் உள்ள இசை கல்வெட்டுகள் பல்லவர்களின் இசையார்வத்தை உணர்த்துகின்றன அப்படின்னா குடுமியான் மலை திருமயம். டேஸ் டேஸ் ஆகிய இடங்களில் உள்ள இசை கல்வெட்டுகள் பல்லவர்களின் இசையார்வத்தை உணர்த்துகின்றன அப்படின்னா குடுமியான் மலை திருமயம். அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. இதில் ஒரு நாலு கேள்வி கொடுத்துருக்காங்க. பல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி, பல்லவர் காஞ்சி. இரண்டாவது கீழை சாளுக்கியர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கி, கீழை சாளுக்கியர் வெங்கி. மூன்றாவது மேலை சாளுக்கியர் கல்யாணி, மேலை சாளுக்கியர் கல்யாணி. ராஷ்டிரகூடர் வந்து பார்த்தீங்கன்னா மான்ய கேட்டா, ராஷ்டிரகூடர் மான்ய கேட்டா. அடுத்தது சரியா தவறா ஒரு ஐந்து கேள்வி கொடுத்துருக்காங்க. சரியா தவறால இதை பார்க்கலாம். முதல் கேள்வி, புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். இது வந்து பார்த்தீங்கன்னா சரி. புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர், சரி. இரண்டாவது, ராஷ்டிரகூட வம்சத்தின் தலை சிறந்த அரசர் இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ராஷ்டிரகூட வம்சத்தின் தலை சிறந்த அரசர் இரண்டாம் புலிகேசி அப்படிங்கிறது தவறு. மூன்றாவது, மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகுங்கிறது சரி. மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகும், சரி.
நான்காவது, தேவாரம் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது அப்படிங்கிறது தவறு. தேவாரம் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது தவறு. ஐந்தாவது, விருபாக்ஷா கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டதாகும். சரி. விருபாக்ஷா கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை மாரதி மாதிரியாக கொண்டு கட்டப்பட்ட கோயிலாகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியானது.